தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் என்ற ஒரு இண்டிபெண்ட் புதிய ஒரு ஆர்கனைசேஷனை தொடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான இஷ்யூஸ் ரொம்ப முன்னால் வந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் டெலிவிஷன் ஆங்கில இதில் வரக்கூடிய டெலிவிஷனில் பெஸ்ட் ஆங்கர் பெஸ்ட் இன்டர்வியூவர் பிபிசி ல வேலை செஞ்சிருக்காரு இங்கிலாந்துல பல வருஷங்கள் ஜேர்னலிஸ்டா இருந்திருக்காரு டெலிவிஷன்ல இது ஹார்ட் டாக் என்ற இதையும் இந்தியாவில் செய்தார் என்னுடைய நீண்ட கால நண்பர் சிறந்த பத்திரிகையாளர் நான் கூட ஏதாவது தவறு செஞ்சா அது உடனே விமர்சிக்க கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் அந்த சாசன இதெல்லாம் பார்க்க மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு ஒளி வச்சிருக்காங்க சித்தார்த் வரதராஜன் இன்னொரு சிறந்த பத்திரிகையாளர் பிரில்லியன் இந்து பத்திரிகையோட எடிட்டராக கூட கொஞ்சம் பிரீஃபாக இருந்தார் இப்போ வந்து அவர் அந்த டிஜிட்டல் மீடியாவில் சித்தார்த் வரதராஜன் என் கே வேணு சித்தார்த் பாத்தியா என்ற மூணு பேர் ஃபவுண்டிங் எடிட்டர்ஸ் சீமா கிஸ்வி என்ற எடிட்டர் குறைந்த முறையில் வாயர் என்ற பத்திரிகையை நடத்திட்டு இருக்காங்க ஹிந்தியிலேயும் வந்துட்டு இருக்கு நாங்கள் கூட அதை சப்போர்ட் பண்ணுவோம் பல முறைகளையும் அவங்கள வந்து தாக்கனுடைய நோக்கம் என்ன ஏதோ ஒரு இந்த ஐட்டம் வந்ததுனால கரண்ட் ஆக ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி இவங்களுக்கு பெரிய ஆபத்து மெசேஜ் எல்லார்கிட்டேயும் ஒரு மெசேஜ் இவங்களே நாங்கள் குறி வைத்து தாக்கினால் நீதி பேர்லாம் பயப்படுவாங்க என்ற அந்த நோக்கத்துடன் அந்த நோட்டிவுடன் செய்யக்கூடிய ஒரு தாக்குதல் மோசமான கேஸ் என்றதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் இந்த சுப்ரீம் கோர்ட் மேல எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு அரஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது நல்லது அது எல்லா இதுலயும் பல இதுல வரும் ஆனா நீங்க போய் அந்த இந்த பொய் கேஸ் மேல போய் நீங்க வந்து கோஆபரேட் பண்ணணும் சம்மன்ஸ் இது பண்ணி அவ என்று சொல்றத சரியான பத்திரிகை சுதந்திரத்துக்கும் பேச்சு சுதந்திரத்துக்கும் போதுமான பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தீர்ப்பு என்று நான் இன்டர்வியூ மாடல் நான் நம்பவில்லை உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் நம்ம எதிர்பார்க்குறோம் சில சிறந்த நீதிபதிகள் இருக்காங்க ஐகோர்ட்ஸ்லேயே பல பேர் இருக்காங்க அந்த முறை ஜேர்னலிஸ்ட்டு இது போகும்போது அவங்க இப்போ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க சப்போர்ட்டும் வருது என் நண்பர் நக்கீரன் கோபால் அவர் மேலே அவர் அவரை விட கேஸ் ஃபேஸ் பண்ணவர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அது இன்னும் தைரியமான ஒரு சுதந்திரமான ஒரு எடிட்டர் பப்ளிஷர் அவருடைய டிசைன் எக்ஸ்பர்ட் அதில் தான் ஆரம்பித்தார் தைரியமான செயல்படுவார் அவர் மேலே போட்ட கேஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் கிழக்கு பிறகு காந்தி அவருடைய மகாத்மா காந்தி அவர்கள் பிறகு இதுக்கு எமர்ஜென்சி விட்டுருங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இது எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த தைரியமான ஒரு பத்திரிகையாளர் சில நேரம் அவருக்கு கூட நல்ல தீர்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு இது ஞாபகம் இருக்கா ஒன் டுவெண்டி ஃபோர் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து நான் அன்னைக்கு மார்னிங் தான் வந்து அன்னைக்கு இருக்கிற ஒரு கவர்னர் இன்னைக்கு இருக்கிற இந்த மோசமான கவர்னர் இல்லை அதுக்கு முன்னால இருந்த கவர்னர் அவர் மேலே விமர்சனம் இருந்தது ஆனா அவர் கொஞ்சம் பெட்டர் என்று சொல்லலாம் எல்லாருக்கும் பாங்க அவர் மேல ஒரு கேஸ் போட்டாங்க இந்த இருக்கக்கூடிய அதிகாரிகள் அப்போ அதிகமா டீடைல்ஸ் போக தேவையில்லை ஆனா அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போகும்போது முதல்ல அன்னைக்கு அதிமுக ஹைகோர்ட்ல எடுத்து போகும்போது முதல்ல ஆனந்த் வெங்கடேஷ் என்ற மீடிய மீடியரசர் அன்னைக்கு வந்து முதல்ல அதை எப்படி அதை விடலாம் அப்படின்னு போது இரண்டாவது வந்து தீர்ப்பு வரும்போது கம்ப்ளீட்டா மாறிட்டாங்க நான் சொல்ல வரல பாதுகாப்பு கிடைச்சது அந்த இதுல அதுக்கப்புறம் வேற விஷயம் அது சொல்லலாம்னு பாக்குறேன்

கோபால தலை மறைவு பத்து நாளுக்கு எனக்கே கிடைக்கல ஃபோன் பண்ணா டூர் பண்றாருமாங்க இல்ல ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல இருக்காருன்னு சொல்லுவாங்க கிடைக்கவே இல்லை பத்து நாள் அந்த இதுல போலீஸ் பயந்து தலைமுறை இல்ல கோர்ட் சமன்ஸ் பயந்து இது இல்லை டீய பயந்து ராஜ்பவனுடைய டீய கடைசியில் அந்த விஷயத்தை தீர்த்து ஒன்பதரை கூட்டு போய் அடைஞ்சி நல்லா கூட ஃபைனல் செக்டிமெண்ட்டு கூட அது அவர் வரவே இல்லை இன்னும் கூட எனக்கு புரியல ஏன் எனக்கு தெரியலப்பா தெரியவே இந்த இன்னைக்கு ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது இருந்தாலும் மட்டும் இல்ல அதுக்கு முன்னாலியூஸ் ஒரு டிஜிட்டல் மீடியாசேஷனுக்கு மேல பயங்கரமான ப்ரொசீஜர் வந்து ஏதோ படத்தனமா பண்ணதுனால அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு ஜெயிலில் இருக்காரு போது அந்த கேஸ் ஒன்றும் ப்ரோக்ரெஸ் ஆக தான் தெரியல அவங்க போய் வரும் அது போய் வளர்க்கு இதை விட மோசமான விஷயம்லாம் நான் இருக்கேன் நான் எமர்ஜென்சியை சந்திச்சிருக்கேன் அப்ப இருக்கும்போது டோட்டல் சென்சர்ஷிப் அன்னைக்கு அநியாயம் நடந்தது ஆனா இந்த பொது இதுல ஒரு கம்யூனல் வெரி அதை வச்சு இவங்க நடத்தக்கூடிய அடக்குமுறை வேரியஸ் ட்ரிக்ஸ் வந்து செய்யறத இன்னைக்கு போதுமான அளவுக்கு எதிர்த்து இல்லை எடிட்டர்ஸ் கில்டு பண்ற எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா அந்த பிரஸ் கிளப் குறிப்பாக நம்ம பிரஸ் கிளப் சுயேஷையும் ஹசீஃபையும் பாராட்டுவேன்

ஏன்னா அவங்களுடைய தளமான சப்போர்ட் இருக்கு என்பது கோட்ஸ்ல உச்ச நீதிமன்றம் ஹைகோர்ட்ல வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் உண்மை பல இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ்ல வந்திருக்கு இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம் இதுல இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இதுல பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந் இங்கிலாந்து இன்றைக்கி நான் அரசாங்கம் செஞ்சாலும் அதை நான் சொல்லலை ஆனால் கேஸ் வந்து முடியல அந்த குற்றவாளியை கொலைக்காரங்களால் பிடிக்க முடியல பல இதில் அதை டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜூர்னலிஸ்ட் அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள் இந்த இதுல அது கொள்ளிவரத்துக்கு நான் போகல அது எல்லாத்துக்குமே இருக்கு கமிட்டி டு ப்ரொடெக் ஜூனலிஸ்ட் ரிப்போர்ட்டர்ஸ் வித் அவுட் பார்டர்ஸ் எல்லாமே அவங்க போல் ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க இந்த இதுல பல விஷயங்களை வெளியில வந்திருக்கு ஆனா போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா அது ஒரு யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் அவர் அசோசியேஷனாக ஆர்கனைஸ் பண்ணி பேர் முக்கியம் இல்லை ஆனா கலெக்டிவ் ஆக்ஷன் முக்கியம் அதுதான் இன்னைக்கு இந்த இதுல முக்கியமான இது என்று தெரிவிக்கிறேன் ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலாம்னு பாக்குறேன் இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு மெகசி மீடியா அது வந்து பல அது ஒரு பெரிய பகுதி மோசமான இதெல்லாம் கோடி மீடியா தான் உண்மைதான் குறிப்பாக ஆங்கிலத்தில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ் ஹிந்தியில் வரக்கூடிய டெலிவிஷன் சேனல்ஸ் இருக்கு ஆனால் எல்லா டெலிவிஷனையும் கண்டம் பண்ண முடியாது பல மேஜர் டெலிவிஷன் சேனல்ஸ் உண்மையை கொடுக்குறாங்க நமக்கு போதுமான தகவல் கிடைக்கவில்லை பல அசாமில் நடக்கக்கூடிய டெலிவிஷன் என்ன வருது அப்படின்னு சொன்னால் இந்தியாவில பல வாய்ஸஸ் இருக்கு அதை வந்து நம்ம குறைத்து பார்க்க முடியாது அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது அந்த இதுல பல பல வாய்ஸஸ் வருது பல விஷயங்கள் வர்றதுனாலதான் இவங்க வந்து ஹசி சொன்ன மாதிரி அவங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க என்ன செய்யறது குறிப்பாக டிஜிட்டல் மீடியா இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா என்பது எம்என்டின்னு சொல்லுவாங்க மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் செக்டர் அந்த பல அந்த இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு

இந்த புதிய இந்த ஆர்கனைசேஷனுடைய கடமை என்று நினைக்கிறேன் எல்லாரும் சேர்ந்து அந்த விஷயத்தை ஆழமான பரிசீலனை செய்யணும் தெரிஞ்ச விஷயமா நான் சொல்ல தயாராக இருக்காது என்பது முக்கியம் இன்னைக்கு ஒரு பெரிய அபாயம் நம்ம இருக்கு இந்த ப்ராட்காஸ்ட் சர்வீசஸ் கமிட்டிக்கு போயிருக்கலாம் அதோடைய இதை படிச்சுக்கலாம் மோசமான இது அதாவது இந்த டிஜிட்டல் மீடியாவில் எல்லா வாய்ஸும் அது அந்த ரெகுலேட்டரி பேர்டனுக்கு அடியில் கொண்டு வர்றது பெனல்டிஸ் அதிகமாக போடுறது அது பெரிய முயற்சி நடந்திருக்கு அது போல எதிர்பார்த்ததுனால ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க ஆனால் அது அந்த அபாயம் போகவில்லை அதிக மாதமாக பரிசீலனை பண்ண வேண்டும் இன்னைக்கு பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரம் ஊழல் சுதந்திரம் ரொம்ப முக்கியத்துவம் முக்கியமான இஷ்யூஸாக நம்ம நாள் இந்தியாவோட ரேங்க் வெரி லோ என்று அது பல மாநிலங்களில் பிஜேபி இல்லாத மாநிலங்கள்ல சிச்சுவேஷன் கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம் ஆனா சில மாநிலங்கள்ல வேற சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அடக்குமுறையை இருக்கிறாங்க வங்கம் போன்ற ஸ்டேட்ஸில் அங்கேயும் பிரச்சனைகள் இருக்குது அதனால் வெறும் ஒரு பாஜக மட்டும் இல்லை எங்கே நடந்தாலும் ஊடக சுதந்திரத்தை குறிப்பாக டிஜிட்டல் மீடியா சுதந்திரத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு ஆதரிக்க வேண்டும் மொபிலைஸ் பண்ணி கலெக்டிவ் ஆக்ஷனில் தான் முடியும் வெறும் நீதிமன்றங்களுக்கு போய் ஆன்சர்ஸ் கிடைக்காது போகிறது முக்கியம்தான் நானே ரெண்டு மூணு கேஸில் இருக்கேன் இன்க்ளூடிங் இந்த பிபிசி இந்தியா த மோடி மோடி கொஸ்டின் என்று பிபிசி டூ பார்ட் டாக்குமெண்ட்ரி கொண்டு வந்து தடை செஞ்சாங்க அது முதல் பார்த்த ரெண்டாவது பார்த்த பண்ணல இதில் என்ன அது படிக்கணும் என்றால் அந்த அந்த தடையினால பல மெத்தட்ஸ் மூலம் பல பேர் பார்த்து அதாவது அதை தடை செய்யவில்லை என்றால் பார்த்து பார்த்துருக்கிறதை விட அதிகமாக நபர்கள் பார்த்துருக்காங்க என்று எல்லாருக்கும் தெரிஞ்சு வைக்கிறோம் ஸ்வைஸ் அண்ட் எஃபெக்ட் எப்படி பேர் அது இன்டர்நெட்டில் பார்த்து இல்லை தெரியாதவங்க ஸ்வைஸ் அண்ட் எஃபெக்ட் இதாவது பேன் பண்ணால் அதிகமாக பார்க்கக்கூடிய இது இருக்கும் அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கோம் நானும் ஒரு பெட்டிஷனர் நான் லீட் பெட்டிஷனர் இல்லை நான் சத்யகுமார் அது அது இன்னும் தீர்ப்பு வராது உங்களுக்கு தெரியும் ஆனால் அந்த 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 விஷயங்களே எடுத்து போவாங்க நான் ஒரு லெக்சி நியூஸ் பேப்பரோட பிரதிநிதியாக இருக்கிறதுனால நாங்களும் அவர் முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா என்று தெரிய வந்தும் இன்னைக்கு லெக்சி மீடியாவை வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய போக்கை நான் எதிர்க்கிறேன் விமர்சிக்கிறேன் ஏனென்றால் அங்கேயும் சிறந்த நக்கீரன் கோபால் நக்கீரன் கூட லெக்சி தானே எவ்வளோ எவ்வளோ வருஷம் இருக்கு முப்பத்தி எட்டு வருஷம் இருந்திருக்காங்க அவங்க செய்கிறது என்ன இதா கோடி மீடியாவாக நாங்கள் செய்கிறது அதனால் அது ஒரு ஸ்வீப்பிங்காக டிஸ்பெஸ் பண்ணக்கூடாது என்ற வேண்டுகோள் முன்னால வச்சுக்கிறேன் அங்கேயும் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க அவங்களே அந்த சில ப்ரெஷர்ஸ் இருக்கலாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டேன் அந்த ப்ரெஷர் வரும் செல்ஃப் நியூஸ் இருக்குது பத்து ஜேர்னலிஸ்ட் சரி நன்றாக செயல்பட வேண்டும் என்று விரும்ப விரும்பினாலும் அங்கே செயல்பட முடியாத சூழ்நிலை ஏற்படலாம் அதெல்லாம் உண்மைதான் ஆனால் அது அவங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டால் இயக்கம் வந்து வீக்கன் தான் என்னுடைய ஆழமான கருத்து அதனால் அதனால தான் எடிட்டர்ஸ் கில் அவங்க மெயினாக லெக்சி மீடியாவை சப்போர்ட் பண்ணக்கூடிய இருந்தாலும் இன்னைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ் கில்லோட தலைவர் என் நண்பர் அனந்த்நாத் கேர்வன் பத்திரிகை அவங்க அந்த ஓனர் இது எடிட்டர் சிறந்த முறையில் அது நடத்திட்டு வர்றாங்க குரல் கொடுக்குறாங்க ஆனால் இன்னும் ஜேர்னலிஸ்டை திரட்டி ஃபைனலாக அவங்க சொல்லுவாங்க டிஸ்இன்ஃபர்மேஷன் மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு எதிராக என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி அது வேற செமினைக்கலாம் நீங்களே வைக்கலாம் அது நான் டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் வேணுமென்றே பொய் சொல் விஷுமத்தனமான பொய்யான விஷயங்களை கொடுக்குறது வெளியில் பரப்புறது மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் ஒரு ஆனஸ்டாக தவறு செய்கிறது அதை திருத்திக் கொள்ளலாம் ஆனால் டிஸ்இன்ஃபர்மேஷன் ஷவுக்கு சங்கர் ஷவுக்கு சங்கரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது அவர் செய்கிற எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது எங்களால் வேற முடிவெடுக்கலாம் அந்த மாதிரி ஜேர்னலிசம் நமக்கு தேவையில்லை அவரும் டிஜிட்டல் மீடியா தான் டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்ட் தான் ஆனால் நம்ம நம்மளுடைய டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்டில் அது வேற வேற பிஸ்னஸ் அதனால் அந்த விஷயங்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உறுப்பினர்களை வீக் வீக்வேல சேர்க்க வேண்டும் ஓபன் ஹவுஸ் இருக்கிறது முக்கியம் அதுக்கு சென்னை பத்திரிகையாளர் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அப்படின்னா இருபத்தி அஞ்சு வருஷம் தேர்தல் நடக்கலை ஆனால் தேர்தலில் வந்து எந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஒன் பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட் வந்து ஒர்க் பண்ணாங்க அவங்களதான் சேர்க்கலாம் நீங்கள் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் மெனி ஒரு பெரிய பகுதி இருக்கும் அவங்களால சேர்க்கலாம் இல்லை ஆனால் நாளைக்கு ஈஸியாக சேர்க்க முடியாது ஏன்னா அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வரும்போது தான் ஒரு சவால் வரும்போது தான் அவங்க ஸ்ட்ராங்காக வருவாங்களே தவிர இல்லைன்னா அவங்க வந்து சும்மா அண்ட் டூ நத்திங் அதை விடக்கூடாது அது போய் அந்த மாதிரி அவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உண்மையான டிஜிட்டல் மீடியா ஜேர்னலிஸ்டாக இருந்தால் அவங்க சேர்த்து இதை பலப்படுத்த வேண்டும் எங்களுக்கு என்னுடைய ஆதரவு நாங்களும் நானும் ஒரு டிஜிட்டல் மீடியா சர்வீஸ் தான்